ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் சிறந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா அதிகமான வட்டி. இதில் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அப் டு 1 lakh வரைக்கும் உங்களுக்கு 3.25% தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. எபோவ் 1 லேக்கு உங்களுக்கு 3% தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். பட் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கும்போது உங்களுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் நியர்லி நீங்கள் 1% இன்ட்ரெஸ்ட் எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஹைலி செக்யூர்ட். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 100% சேஃபாக கேரண்டியாக இருக்கும். பட் இதே பேங்க்கில் நீங்கள் சேவ் பண்ணும்போது அப் டு 1 lakh வரைக்கும் தான் நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்க்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். பட் இப்போ அதை 5 லேக்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பேங்க்கை விட செக்யூர்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன். நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்க்கு அப் டு 10,000 வரைக்கும் டேக்ஸ் ரிடக்ஷன் பெறலாம். இதில் மினிமம் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 அல்லது 500 நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இந்த அக்கௌண்ட்டை ஜஸ்ட் 20 ருபீஸில் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் சீனியர் சிட்டிசன்ஸ் அண்ட் அதிகமான ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்களுக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் கிடைக்கும். ப்ளஸ் உங்களுக்கு நல்ல செக்யூர்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாகவும் இது இருக்கும். இது போல் மற்ற எல்லா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செகண்ட் பார்த்திங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட், தொடர் வைப்பு நிதி திட்டம். போஸ்ட் ஆஃபீஸில் மெயிலிங் சர்வீஸ், தபால் கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் ஃபினான்சியல் சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் மினிமம் மாதத்துக்கு 10 ருபீஸ்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்பர் லிமிட் எதுவும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் கேஷாகவோ அல்லது செக்காகவோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டான யார் வேணாலும் இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். மைனராக இருந்தாங்கன்னா பிலோ 10 இயர்ஸ்க்குள்ளே இருந்தால் வித் பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன்ஸோட சேர்ந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது தொடர்ச்சியாக, அதாவது ஒரு மாதம் உங்ககிட்ட 500 இருக்குதுன்னா அடுத்த மாதம் 500 அப்படி கட்டுற மாதிரி ஒரு கண்டினியூஸாக கட்டுற மாதிரியான ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமோட கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 7.3%. இதில் வட்டி குவார்டர்லி பேசிஸில் கால்குலேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆர்டி ப்ரீமியம் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட். அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 100 ருபீஸ் பெனால்ட்டி பே பண்ணிட்டு தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரெக்கரிங் டெபாசிட்டோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். இந்த ஸ்கீம் எதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக, அதாவது லம்சமாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி ஒரு லம்சமாக இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க ஒரு சில குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஸ்கீம். தேர்டு பார்த்தீங்கன்னா டைம் டெபாசிட். பேங்க்கில் நம்ம எப்படி ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்கிறோமோ அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா டைம் டெபாசிட். இதில் 4 டைப்ஸான டைம் டெபாசிட்ஸ் இருக்குது. ஒன்று 1 year time deposit, 2 year time deposit, 3 year time deposit and 5 year time deposit இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1 இயர் டைம் டெபாசிட் 1 இயர்க்கான வட்டியை உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைப்பாங்க. இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதே 2 இயர்ஸ் டைம் டெபாசிட்க்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்க்கான வட்டியை உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைப்பாங்க. 3 இயர்ஸ்க்கு அதே போல் 3 இயர்ஸ்க்கு நீங்கள் வச்சிருக்கிற அமௌண்ட்டுக்கான வட்டியை உங்கள் கணக்கில் வரவு வைப்பாங்க. 5 இயர்ஸ் டைம் டெபாசிட்க்கும் அதே போல் தான். பட் 5 இயர்ஸ் டைம் டெபாசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 1 year, 2 year, 3 இயரை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதில் 1 year, 2 year, 3 year time டெபாசிட்டில் உங்களுக்கு அப் டு 7% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா இதில் ஒரு 7.8 to 8%க்குள்ளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்கு 1% நியர்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கிடைக்கும். டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் சிங்கிள் அக்கௌண்ட்டாவோ அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவோ ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவோ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை சிங்கிள் அக்கௌண்ட்டாவோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் கேஷாகவோ அல்லது செக்காவோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டெபாசிட்க்கு நீங்கள் நாமினியை நியமிச்சுக்கலாம். அதே போல் இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருத்தர் எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த அக்கௌண்ட் வேணாலும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பணத்தையும் எடுத்துக்கலாம். இதில் ஏடிஎம் வசதியும் உங்களுக்கு இருக்குது. இந்த டைம் டெபாசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ரினியூவல் ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது உங்களோட மெச்சூரிட்டி பீரியட்க்கு அப்புறம் இந்த டெபாசிட்டை நீங்கள் விருப்பப்பட்டால் ரினியூவல் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் டைம் டெபாசிட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அப் டு 1 lakh வரைக்கும் 1 இயருக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்க்கு 80Cயில் நீங்கள் டேக்ஸ் ரிடக்ஷன் பெறலாம்.
ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கு எப்படி நம்ம ஆர்டிஓ ரெக்கரிங் டெபாசிட்டோ அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் தான் இருக்கிற எல்லா ஸ்கீமை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ஏன்னா சீனியர் சிட்டிசனுக்கு காமனாகவே எல்லா அக்கௌண்ட்லேயும் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் தருவாங்க. கரண்ட்டாக இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 7.4%. But previous year last year பார்த்தீங்கன்னா இதுக்கு 8.7% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் எக்கனாமிக் ஸ்லோ டவுன்ல 1% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து ஃபுல்லாக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கானது. சீனியர் சிட்டிசன்ஸ் மட்டும்தான் இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். சப்போஸ் யாராவது விஆர்எஸில் ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருந்தாங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு 1 மந்த்துக்குள்ளே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். ஒரு கணக்கு தனியாகவோ அல்லது அவங்களோட ஒய்ஃப் கூட சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவோ ஓப்பன் பண்ணலாம். பட் வந்து அதிகபட்சமான அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமமே 15 lakhs தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் 1 lakh வரைக்கும் லம்சமாக நீங்கள் செக்காவோ அல்லது கேஷாவோ இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் யாரை வேணாலும் நாமினியாக மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 5 years. But நீங்கள் முன்னாடியே பணத்தை எடுக்கணும்னா 1 இயர்க்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டை எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1.5% உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டில் ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. இதே நீங்கள் 2 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டில் 1% ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் மெச்சூரிட்டி அமௌண்ட், அதாவது 5 இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு எந்த ரிடக்ஷனும் இருக்காது. ப்ளஸ் இதில் கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்க்கு அப் டு 10,000 வரை உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ இருக்குது. 10,000க்கு மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா அதுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும். ஃபிஃப்த்து ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்கம் பிளான். இது பென்ஷன் அண்ட் வட்டி வருமானத்தை மட்டுமே எதிர்பார்த்து வாழ்கிற மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான ஒரு அற்புதமான திட்டம். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா interest rate every month calculate பண்ணுவாங்க. பட் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 3 months once change ஆகிட்டே இருக்கும். இந்த ஸ்கீமோட மெயின் எய்ம் என்னென்னா, இந்த ஸ்கீமோட மெயின் எய்மே பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை அவங்களுக்கு இன்கம்மாக கொடுக்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது. இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான மினிமம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1500, மேக்ஸிமம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4,50,000. இதே நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா 9 lakh வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண. சப்போஸ் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இதில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 2 பேருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுப்பாங்க. இந்த மந்த்லி இன்கம் பிளானோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். இந்த 5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு மந்த்லி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருக்க அமௌண்ட்டை நீங்கள் ப்ரீ மெச்சூர்டு அந்த 5 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கணும்னா கொஞ்சம் பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி வரும். இதே நீங்கள் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டில் 2% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. இதே 3 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 1% உங்களோட டெபாசிட் அமௌண்ட்லேருந்து ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க.
ஸோ நீங்கள் 5 இயர்ஸ் ஃபுல்லாக பே பண்ணுறதுனால உங்களுக்கு அதிகமான வட்டி ப்ளஸ் வந்து உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்லேருந்து எந்த ரிடக்ஷனும் இல்லாமல் மந்த்லி இன்கம்மை நீங்கள் பெறலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட ஒரு 5 லேக்ஸ் இருக்குது. 5 இயர்ஸ் கழித்து எங்களுக்கு மாதம் மாதம் ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சினிங்கன்னா இந்த மந்த்லி இன்கம் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக 5 இயர்ஸ்க்கு அப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு இன்கம் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் உங்களோட ஃப்யூச்சரை டிசைட் பண்ணிக்கலாம். அப்படி இதில் நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா மேக்ஸிமம் 4.5 லேக்ஸும், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா 9 லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். PPF public provident fund, அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டர், எந்த அமைப்பும் சாராமல் இருக்கிறவங்க, சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, டெய்லி ஒர்க்கர்ஸ், அவங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா மெயினாக அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுது. இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா அப் டு 8% வரைக்கும் கொடுக்குறாங்க. இதோட interest rate 3 months once change ஆகிட்டு இருக்கும். லாக்இன் பீரியட், அதாவது மெச்சூரிட்டி பீரியட் பார்த்திங்கன்னா 15 இயர்ஸ். 7 இயர்ஸ்க்கு அப்புறம் இதில் 50% அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். பிபிஎஃப்ல 1 இயருக்கு நீங்கள் மேக்ஸிமம் 1.5 லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த அமௌண்ட்க்கு நீங்கள் 80Cயில் டேக்ஸ் ரிடக்ஷன் வாங்கிக்கலாம். மெச்சூரிட்டி பீரியட்க்கு அப்புறம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்து உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. செல்வமகள் சேமிப்பு திட்டம், இது சென்ட்ரல் கவர்மெண்ட்னால பெண் குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம். 10 இயர்ஸ்க்குள்ள இருக்கிற பெண் குழந்தைகள் இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலியிலிருந்து 2 பெண் குழந்தைகள் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்க்கு அண்டர் 80Cயில் நீங்கள் டேக்ஸ் டிடக்ஷன் பெறலாம். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ்.
இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுற பெண் குழந்தைக்கு 18 வயது நிறைவடையும் போது அவங்களோட மேரேஜ்க்கோ அல்லது எஜுகேஷனுக்காகவோ இதில் 50% அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு சேஞ்ச் பண்ணணும்னா 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். 10 இயர்ஸ்க்கு மேலே ஓப்பன் பண்ண முடியாது. இந்த ஸ்கீமை மினிமம் நீங்கள் 250 ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் 1 இயருக்கு நீங்கள் 1,50,000 இன்வெஸ்ட் பண்ணலாம்.
விகாஸ் பத்ரா, இது வந்து விவசாயிகளுக்கான ஒரு ஸ்கீம். விவசாயிகள் வந்து பேங்க்கை அப்ரோச் பண்ணுறதுலேருந்து அவாய்ட் பண்ண கொண்டு வந்த ஒரு ஸ்கீம். இது வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கீம். இதில் 2011 அதிகமான பண மோசடி நடக்கிறதுக்காக இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் 2014 இதில் சில செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை ஆட் பண்ணி மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிசான் விகாஸ் பத்ரால 18 வயசு கம்ப்ளீட் ஆன யார் வேணாலும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிசான் விகாஸ் பத்ரால மினிமம் 1000 ருபீஸ்லேருந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் தௌசண்ட்லாம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமோட ஹைலைட் என்னன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் ஜஸ்ட் 1 on 12 மந்த்ஸில் டபுள் ஆகி உங்களுக்கு வந்து சேரும். National saving certificate. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தான். பட் நீங்கள் கேட்கலாம், போஸ்ட் ஆஃபீஸ் 5 இயர்ஸ் டைம் டெபாசிட்க்கும் இந்த என்எஸ்சிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்எஸ்சியில் 5 இயர் டைம் டெபாசிட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மினிமம் ஒரு 1 or 2% interest rate அதிகமாக கிடைக்கும். இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டான யார் வேணாலும் இதில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா வித் your Guardian அல்லது பேரண்ட்ஸோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை நீங்கள் மினிமம் 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மல்டிபிள்ஸ் ஆஃப் 10னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்பர் லிமிட் எதுவும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்க்கு நீங்கள் அப் டு 1.5 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். 80Cயில் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ கிடைக்கும். நம்ம இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸ் சிறந்த திட்டங்களை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு எது பெஸ்ட்டான ஸ்கீமாக இருக்குமோ, எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.